சாம் டேனியல், மாநில செயலாளர், கூட்டுறவுத்துறை.
அன்பார்ந்த தோழர்களே, அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். கொஞ்சம் லேட்டா சொல்றேன்னு நினைச்சுக்காங்க. ஏன்னா காந்தி எப்ப சொன்னாங்கன்னா, நள்ளிரவுல ஒரு பெண்ணை வந்து எப்போ நகைகள் ஃபுல்லும் அணிஞ்சு தனியா போறாளோ அப்பந்தான் அந்த நாட்டுக்கு உண்மையான சுதந்திரம் கிடைச்சது அப்படிம்பாங்க. இப்ப இவங்க நடு நடு ரோட்லயும் போகல, ஏதோ ஆள் இல்லாத இடத்துலயும் போகல, எல்லாரும் பணிபுரிந்து கொண்டிருக்கிற இடம். அதாவது ஒரு போயிட்டு போன் பண்ணுமா அப்படிம்பாங்க. ஒரு பிள்ளை வேலைக்கு போயிட்டோ அல்ல ஸ்கூலுக்கு போயிட்டோ போயிட்டு போன் பண்ணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா போற வழியில எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு. ஆனா இங்க நடந்தது என்னன்னா, கோவண பணி பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிற அர்த்தத்துல ஒரு பணியில இருக்கிற இடத்துல இந்த சம்பவங்கள் நடந்திருக்கு. தோழர் ஏற்கனவே ராமமூர்த்தி சொன்னாங்க, அடியோ ஒவ்வொரு ஒரே முதலமைச்சர் பெண் முதலமைச்சர் அவங்கதான் இருக்காங்க, அதான் உண்மை. அதுல என்ன சம்பவம் நடந்ததுன்னா, அதாவது ஆகஸ்ட் எட்டு நள்ளிரவோ அதனா ஆகஸ்ட் ஒன்பது அதிகாலையோ ரெண்டுக்கு இடைப்பட்ட நேரத்துல நடந்தது. நடந்த சம்பவங்களை அவங்க பெற்றோருக்கு சொன்ன டைம்னு பாத்தீங்கன்னா காலையில பத்து மணிக்கு மேலதான். சொன்ன டைமுக்கு அப்புறம் இருபத்தி ரெண்டு நிமிஷம் சொன்னது என்ன சொல்றாங்கன்னா, உங்க மகள் வந்து உடல்நிலை சரியில்லாம இருக்காங்க அப்படின்னு. அடுத்த இருபத்தி ரெண்டாவது நிமிடம் அடுத்த பெற்றோருக்கு தகவல் போகுது, உங்க மகள் வந்து தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு. அடுத்த பெற்றோர் வந்த மூணு மணி நேரம் கழிச்சு அவங்க அவங்க பொண்ணை பார்க்க விடல. மூணு மணி நேரம் கழிச்சுதான் அவங்க பொண்ணைய பார்க்க விடுறாங்க. இந்த சம்பவங்கள் இப்ப நடந்துட்டு இருக்கும் போது எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி, ஒரு ஆகஸ்ட் ப- பதினாலு அன்னைக்கு டேட்ல நம்ம நீதி கேட்டு போராட்டம், எல்லாரும் அந்த மருத்துவமனை ஊழியர்களும் எல்லாரும் போராட்டம் பண்ணும்போது ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர் போராடுறாங்க. அங்க பதினஞ்சே பதினஞ்சு காவலர் காவல் ஆஹ் பணியாளர்கள் தான் பாதுகாப்பு இருக்காங்க. அப்போ ஒரு நூறுக்கும் மேற்பட்ட குண்டாதறிகளை வைத்து அந்த சம்பவம் நடைபெற்ற இடம் இருக்குல்ல, அதை வந்து தாக்குறாங்க. என்னைக்கு? ஆகஸ்ட் பதினாலு நள்ளிரவு. ஆகஸ்ட் பதினாலு ஏன் அப்படி நடக்குதுன்னா, அந்த ஆகஸ்ட் பதினாலு தான் அந்த கேஸ் மாநில விசாரிச்சுட்டு இருந்த கேஸை வந்து சிபிஐக்கு மாத்துறாங்க. அப்போ சிபிஐ புலன் விசாரணைக்கு உட்படுத்துற நேரத்துல கரெக்டா அந்த தாக்குதல் நடக்குது. அப்ப ஏற்கனவே சரி, நந்தி கிராமமா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் நடந்தது என்னன்னா ஆவணங்களை குலைக்கணும். அதுதான் அரசாங்கம் பண்ணிட்டு இருந்த மாநில அரசாங்கம். அந்த ஆகஸ்ட் பதினாலு நடந்த ஒரு தவறான ஒரு என்னென்ன பண்ணணும்னு பண்ணணும் தெரியல, இன்னும் விசாரணை முடிவுலதான் நமக்கு தெரியும். இந்த மாதிரி சாட்சிகளை மாத்துறதும் ஆவணங்களை அழிக்கிறதும் மான நடவடிக்கை தான் மாநில அரசு பண்ணிட்டு இருக்கு. உடனடியாக நம்ம எவ்வளவு நிர்பயா நிர்பயா பார்த்ததா இருக்கும், ஆசிஃபா பார்த்ததா இருக்கணும், பணிபுரியிற பெண்களுக்கு பாதுகாப்பு சுத்தமா இல்லை. அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும்னு சொல்லிதான் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் முழுமையாக வெல்லட்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.